வருகிறார். அவர்களிடத்தில் வருகிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, இவர் கெட்ட மனிதர், மோசமான மனிதர் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிடுறாங்க. அவர் வாராரு, சலாம் சொல்றாரு, ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் அமர்றாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் இங்கே வருகிற நேரத்தில் இவர்கள் எல்லோரையும் விட நான் சிறந்தவன் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டதா இல்லையான்னு கேட்டாங்க. அவர் ஆம் என்று சொன்னார். அவர் என்ன சொன்னாரு? ஆம் என்று. அப்படின்னா என்ன? நேர்மையானவர், உண்மையானவர். தனக்கு பெருமை ஏற்பட்டா கூட என்ன செஞ்சிருவாரு? வெளியே சொல்லிடுவாரு. இந்த மனோபாவம் அவருக்கு உள்ளத்துக்குள்ள என்ன ஏற்படுத்தி தெரியுமா? நான் இதுல கூட நான் போய் சொல்லாத பாத்தீங்களா, நான் என் உள்ளத்துல வந்த கெட்ட எண்ணத்தை கூட வெளிப்படையா அப்படி வந்தது என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நான் என்னது திருப்தியானவன், நல்லவன் என்கின்ற மனோபக்குவம் அவருக்கு என்ன செய்தது? ஏற்பட்டது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தை நிறைய பயந்தாங்க. ஆனா ஒப்பிட்டு சொல்றாங்க, பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை, பாவம் செய்யாமல் இருந்து உங்களுக்கு உஜுப் வருமே, உள்ளத்திற்குள் ஒரு பெருமை வருமே, அதனை நான் பயப்படுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே